குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பு அத்துருகிரிய பகுதியில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்தியதாக கருதப்படும் வேன் ஒன்று புலத்சிங்கள பிரதேசத்தில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
நேற்று மாலை 6:15 மணியளவில் 119 என்ற போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் புலத்சிங்கள அயகம பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் இந்த வேன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அயகமவிலிருந்து புலத்சிங்கள பகுதிக்கு வேன் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வேனின் முன்புறத்திலும் பின்புறத்திலும் வாகன இலக்கத்தகடுகள் காணப்படவில்லை எனவும் வாகன வருமான அனுமதி பத்திரத்தின் நகல் ஒட்டப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை அத்துருகிரிய நகரத்தில் பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழா நிகழ்வின் பிரதம அதிதியாக பிரபல வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேரா என்ற கிளப் வசந்த, அவரது மனைவி மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவா ஆகியோர் வருகை தந்திருந்தனர். இதன்போது வெள்ளை நிற காரில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் பச்சை குத்தும் நிலையத்திற்குள் இருந்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் பிரபல பாடகி கே சுஜீவா, கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட 6 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 55 வயதான கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா மற்றும் 38 வயதுடைய நபருமே இவ்வாறு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் அத்துருகிரிய மற்றும் கொழும்பு 7 ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த சுஜீவா மற்றும் ஒரு ஆண் ஆகியோர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் மற்றைய இரு பெண்களும் ஹோமாகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் பயணித்த கார் கடுவலை நவகமுவ கொரத்தொட்ட பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்தியதாக கருதப்படும் வேன் ஒன்று புலத்சிங்கள பிரதேசத்தில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இதன்படி சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் கஞ்சிப்பானை இம்ரானின் வழிநடத்தலில் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இணையத்தில் வெளியிடப்படும் விளம்பரங்களை பார்த்து அதிக நிதி பலன்களை வழங்குவதாக கூறப்படும் பேனர்கட் எனும் சட்டவிரோத பிரமிட் திட்டத்தில் இணைந்து நாடளாவிய ரீதியில் பெரும் எண்ணிக்கையானவர்கள் சுமார் 300 கோடி ரூபாவை இழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. 50,000 ரூபாய் முதல் 10 கோடி ரூபாய் வரை வைப்பு செய்து இந்த மோசடியில் சிக்கி பணத்தை இழந்துள்ளனர். இந்த பிரமிட் திட்டம் 2015ஆம் ஆண்டு முதல் செயற்பட்டு வந்துள்ளது. அதன் பிறகு ஏற்பட்ட கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக 2019 முதல் செயற்படவில்லை. அதற்கு பிறகு இந்த பிரமிட் திட்டத்தை நடத்தியவர் பணம் முதலீடு செய்தவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தவில்லை. முதலீடு செய்த பணமோ அதற்கான வட்டி பணத்தையோ கூட வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த பிரமிட் திட்டம் நாராயண்பேட்டை முகவரியில் உள்ள விளம்பர நிறுவனம் ஒன்றினால் நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த விளம்பர நிறுவனத்தின் உரிமையாளர் ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தில் வசிக்கும் அரசியல் தொடர்புகளை கொண்டவர் என தெரிய வந்துள்ளது. இந்த மோசடியில் ஏராளமான பாடசாலை ஆசிரியர்கள், வைத்தியர்கள், வழக்கறிஞர்கள், வணிகர்கள், போலீசார், ஆயுதப்படை உறுப்பினர்கள், கிராம அதிகாரிகள் மற்றும் அரசு தனியார் துறையில் ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் பணத்தை இழந்துள்ளனர். இவ்வாறான நிதி நடவடிக்கைகளில் ஈடுபடும் நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியில் பதிவு செய்யப்படாமல் வணிக நிறுவனமாக பதிவு செய்து மக்களை ஏமாற்றி இயங்கி வருவதாக தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த நபர் ஒருவர் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினரால் வவுனியா பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா போகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் 10 லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாக கம்பஹா பிரதேசவாசி ஒருவர் பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவில் அண்மையில் முறைப்பாடு செய்திருந்தார். சந்தேக நபர் தொடர்பில் பணியகத்துக்கு 5 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் விசாரணை அதிகாரிகள் குறித்த பெண்ணின் வீட்டுக்கு சென்று கைது செய்துள்ளனர். விசாரணையின் போது அவர் நாட்டில் உள்ள ஒரு பிரபலமான காப்பீட்டு நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகின்றமை தெரிய வந்துள்ளதாக பணியகத்தின் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.